சர்ப்பம் கனிகளை குறித்து ஏன் ஆதாமிடம் கேட்கவில்லை? ஆதாமிற்கு மிருக ஜீவன்களின் குணங்களை பற்றி நன்றாக தெரியும். அதனால்தான் சர்ப்பம் ஆதாமினிடத்தில் கேட்கவில்லை. ஆதாமிற்கு மட்டும் எப்படி சர்ப்பத்தின் குணத்தை பற்றி தெரியும் என்று கேட்டால், எல்லா ஜீவன்களுக்கும் பெயர் வைத்ததே அவன்தானே. இதை நீங்கள் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்களில் வாசிக்கலாம். பெயர் வைத்தால் எப்படி குணங்களை பற்றி தெரியும்? ஓர் உதாரணம், எபிரேய பாஷையிலேயே ஆர் ஏ என்றால் சிங்கம் என்று அர்த்தம். அதன் பொருள் வலிமை, தைரியம் மற்றும் அரசாட்சி ஆகியவை ஆகும். ஆதாம் சிங்கத்திற்கு அதன் குணம் மற்றும் தோற்றத்தை வைத்தே பெயரிட்டான். இவ்விதமாக சர்ப்பத்திற்கு பெயரிடும் பொழுது சர்ப்பத்தின் குணத்தை பற்றி அவனுக்கு தெரியும் அல்லவா? இங்கே தன்னுடைய குணத்தை பற்றி, அதாவது சர்ப்பத்தின் குணத்தை பற்றி ஆதாமுக்கு நன்றாக தெரியும் என்பது சர்ப்பத்திற்கு தெரிந்ததால் தான் கனிகளை குறித்து ஆதாமிடத்தில் கேட்கவில்லை. சரி, ஆதாமால் மிருக ஜீவன்களின் குணத்தை அறிய முடியுமா? முடியும். இதற்கான விளக்கத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.